அன்னை துர்க்கையை ஆலயத்தில் இவ்வாறு தரிசியுங்கள். துர்கா பூஜையை உரிய முறையில் மேற்கொண்டால் நமக்கு சகலவிதமான சம்பத்துக்களும் வந்து சேரும். குடும்ப கஷ்டங்கள் விலகி ஓடும். எந்தவித தோஷங்கள் தாக்கி கஷ்டப்பட்டாலும் துர்க்கை அம்மன் அதனை அகற்றி அருள் புரிவாள். தோஷம் அகல உகந்த நேரம் மாலை நேரம் என்பதனால் அந்த நேரத்தில் அம்மனை வழிபட வேண்டும். துர்கா தேவிக்கு உகந்த நாட்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்களாகும். இருப்பினும் மிகவும் உகந்த காலம் செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணி முதல் 4:30 வரையிலான ராகு காலமே பூஜைக்கு சிறப்பான நேரமாகும். அன்னையின் அருளை பெற செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து தலைக்கு பூச்சூடி நெற்றிக்கு விபூதி குங்குமம் வைத்துக் கொண்டு துர்காதேவியை வழிபட கோயிலுக்கு செல்ல வேண்டும். துர்க்கை பூஜைக்கு உகந்த மலர் செவ்வரளி பூவாகும். அந்த பூக்களை உதிரியாகவோ அல்லது மாலையாகவோ வாங்கிக் கொள்ளலாம். நல்ல மஞ்சள் நிறமுடைய பழுத்த எலுமிச்சை பழங்களை வாங்கி அவைகளை இரண்டாக குறுக்கு வசத்தில் அறுத்து சாறு பிழிந்துவிட்டு குப்புற கவிழ்த்து கிண்ணம் போல் செய்து கொள்ள வேண்டும். அதில் நெய் ஊற்றி திரி போட்டு அத்துடன் அர்ச்சனை பொருட்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அம்மனை அர்ச்சனை செய்ய கொண்டு வந்திருக்கும் பூ, பழம், கற்பூரம், தேங்காய், பழம், வெற்றிலைப்பாக்கு, ஊதுவத்தி, எலுமிச்சை பழம், மஞ்சள், குங்குமம், விபூதி, பன்னீர் பாட்டில் அடங்கிய அர்ச்சனை தட்டை அம்மனை பூஜை செய்யும் அர்ச்சகரிடம் கொடுக்க வேண்டும். துர்க்கைக்கு எலுமிச்சப்பழ மாலை சூட்ட விருப்பமுள்ள பக்தர்கள் எலுமிச்சம்பழத்தை மாலையாக தொடுத்து அர்ச்சகரிடம் கொடுத்தால் அவர் அம்மாலையை அம்மனுக்கு செலுத்துவார். அதன் பின்னர் தயாராக செய்து வைத்துள்ள எலுமிச்சப்பழ கிண்ண விளக்கில் திரியை கொளுத்தி ஒளிப்பெற செய்ய வேண்டும். ஒரே ஒரு எலுமிச்சை விளக்கு ஏற்றக்கூடாது, ஜோடியாக தான் ஏற்ற வேண்டும். பிரார்த்தனைக்கு ஏற்றவாறு 5, 9, 11, 101 இப்படி எத்தனை வேண்டுமானாலும் நெய் விளக்கு ஏற்றலாம். திருமணமாக வேண்டிய பெண்கள் இதனை செய்தால் நல்ல வரன் கிடைத்து குடும்பம் செழிப்புடன் இருக்கும். எலுமிச்சம்பழ நெய் விளக்குகள் ஏற்றிய பின்னர் அந்த ஒளியில் துர்காதேவியின் திருமுகத்தை உற்று பாருங்கள். தன்னை மறந்து அன்னையின் மீது உங்கள் மனதை ஐக்கியப்படுத்துங்கள். மானசீகமாக தங்களின் குறைகளை அன்னையிடம் சமர்ப்பியுங்கள். உங்களது குறைகள் என்னவாக இருந்தாலும் தீர்த்து வைப்பாள். அவளது பேரருள் தங்களுக்கும் கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறி நல்வாழ்வு பெறுவீர்கள். அன்னையின் முன்னால் துர்க்கை அம்மன் கவசத்தை 108 தடவை வாய்விட்டு சொல்லுங்கள். பக்தி பரவசத்துடன் பாமாலை பாடி மனமுருகி துதியுங்கள். மன நிம்மதி பெறுவீர்கள். தீபாராதனை முடித்து அர்ச்சகர் அர்ச்சனை தட்டை தரும்போது அம்மனின் பிரசாதமாக குங்குமம் பூ தருவார். அதனால் அன்னையின் அருள் கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும். பூஜை முடித்த பின்னர் அன்னையின் சுற்று பிரகாரத்தை 18 தரம் வலம் வந்து கொடிமரத்தையும் 11 தரம் சுற்றிவிட்டு அம்மனின் சன்னதியின் எதிரில் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு எழும்போது அங்கிருந்தவாறே அம்மனை வணங்கிவிட்டு வர வேண்டும். அன்னை துர்கா பூஜையை வீட்டில் செய்வதால் ஏற்படும் நன்மைகள். துர்கா அன்னையை வீட்டில் பூஜை செய்ய விருப்பமுடையவர்கள் கீழ்காணும் முறையில் அனுசரித்து வழிபட வேண்டும். பூஜை செய்யும் அறையை முதலில் சுத்தமாக கழுவிவிட்டு அங்கே சக்தி மா கோலமிட வேண்டும். அதனை சுற்றி செம்மண் இட்டு அதன் மீது வாழை இலையை போட வேண்டும். வாழை இலையில் பச்சரிசியை பரப்பி அதன் நடுவில் 5 முக குத்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். மஞ்சள் நிறமுடைய 10 எலுமிச்சம் பழங்களை வாங்கி பழங்களை 2 துண்டாக வெட்டி கொள்ள வேண்டும். அந்த 20 துண்டுகளில் 2 துண்டுகளை மட்டும் எடுத்து சாறு பிழிந்துவிட்டு பிழிந்த முடிகளை உள்பக்கம் வெளிப்பக்கம் வருமாறு திருப்பி குழிவான கிண்ணம் போல செய்து கொள்ள வேண்டும். அந்த எலுமிச்சம் பழக்கிண்ணத்தில் நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட துர்கா தேவியின் படத்தின் முன்போ அல்லது சிலையின் முன்போ வைத்து பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். துர்கா தேவிக்கு நிவேதன பொருட்களாக தயிர் சாதம், உளுந்து வடை, அவல், பாயாசம், எலுமிச்சம் பழ சாதம் ஆகியவற்றை படைத்து பூஜை செய்ய வேண்டும். 2 துண்டாக்கப்பட்ட எலுமிச்சம் பழத்தின் சாற்றை பிழிந்து அதில் வெள்ள சர்க்கரை கலந்து பானமாக்கி நிவேதனம் செய்ய வேண்டும். பின்னர் துர்காதேவியின் பாமாலைகள், துதிப்பாடல்கள், ராகு காலத்தில் பாட வேண்டிய பாடல்கள் ஆகியவற்றை மனமுருகி பாட வேண்டும். பூஜையின் முடிவில் பூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு பானகத்தை கொடுத்து தாங்களும் பருகலாம். துர்காதேவி பூஜையை வீட்டிலேயே செய்வதால் குடும்பம் என்றென்றும் செல்வ செழிப்புடன் இருக்கும். அன்னை துர்கா பூஜையின் மகிமைகள். ராகு கிரகத்தின் அதிபதியான துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் தான் வழிபட வேண்டும். குறிப்பாக திருமணம் நடைபெறாமல் காலதாமதமாகி வரும் கன்னிப்பெண்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் 13 வாரங்கள் பூஜை செய்து வந்தால் கண்டிப்பாக அந்த கன்னிக்கு மனம் போல் மணமகன் வாய்த்து திருமணம் சிறப்பாக நடக்கும். பிள்ளை பேறு இல்லாமல் மன அமைதியற்ற ஆண்களும் அன்னை துர்காதேவியை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பூஜித்து வந்தால் அன்னையின் அருட்கடாட்சத்தினால் அவரது மனைவி கருத்தரிப்பாள். அதனால் பிள்ளை பேறு உண்டாகி சந்தோஷம் அடைவாள். பெண்கள் துர்க்கையை பூஜித்து வந்தால் மஞ்சள் குங்குமம் நிலைத்து நிற்கும், குழந்தை செல்வம் கிடைக்கும், வாழ்வில் சந்தோஷம் கிடைக்கும். ஆண்கள் துர்க்கையை வழிபட்டு வந்தால் மனைவி மக்களுடன் சந்தோஷமாக வாழ்வார்கள். வியாபாரம் விருத்தியாகும், செய்யும் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும். இளம் பெண்கள் துர்க்கையை வாரம் தவறாமல் செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டு வந்தால் மாங்கல்ய பலன் கிடைக்கும், நல்ல கணவன் அமைவான். வாலிபர்கள் துர்க்கையை பூஜித்து வந்தால் அழகும் அறிவும் பொருந்திய மனைவி வாய்ப்பாள். அதனால் குடும்பம் செல்வ களஞ்சியமாகும். பிறக்கும் குழந்தைகளும் அறிவுள்ளவர்களாக இருப்பார்கள். இதனால் வாழ்க்கையில் மேலும் மேலும் சந்தோஷம் உண்டாகும்.